அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் விசாகா நட்சத்திரம், அதை தொடர்ந்து அனுஷ நட்சத்திரம். அதனால்தான் நாளைய தினம் மாலை நேரத்தில் நமக்கு வந்து மைத்ரேய முகூர்த்தம் என்பது சம்பவிக்கின்றது. நாளைய தினம் விசாகா நட்சத்திரம். நிறைய பேர் கிருத்திகை நட்சத்திரம் அன்று மட்டும்தான் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். ஆனால் விசாகா நட்சத்திரம்தான் முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரம். அதனால் இவருக்கு விசாகன் என்ற பெயரும் உண்டு. நாளைய தின ஒரு சிறப்பை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த பரிகாரம் செய்தும் எனக்கு எந்த பலனும் தரலை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், முருகப்பெருமான் மீது அளவில்லாத பக்தி, நம்பிக்கை, அன்பு இருக்கக்கூடியவர்கள், முருகனை நான் வந்து பல விதங்களில் வணங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு பதிவு வரப்பிரசாதமாக இருக்கும். மிகவும் எளிமையான பதிவுதான். முடிந்தவர்கள் செய்யுங்கள், யாரையும் செய்யுங்க அப்படின்னு வற்புறுத்துவது கிடையாது. யாருக்கு செய்யணும் அப்படின்னு தோணுதோ அவர்கள் மட்டும் செய்தால் போதுமானது. என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து ஒரு இரண்டு மூன்று விதமான பூஜைகளை நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. எப்பொழுதும் வீட்டில் வழிபாடு செய்வது சிறந்தது. அதைவிட சிறந்தது கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது. உங்கள் ஊரில் முருகப்பெருமான் சன்னிதானம் இருந்தால் அங்கு சென்று செய்யுங்கள், இல்லாதவர்கள் மட்டும் வீட்டில் செய்யுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் எந்த பூஜையும் ஒரு நாள் செய்தால் நமக்கு எந்த பலனும் வராது. தொடர்ந்து செய்யும் போது மட்டும்தான் பலனை நம்மால் எதிர்பார்க்க முடியும். அதனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் காலை அல்லது மாலை உங்களுடைய விருப்பம். கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து தினம் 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 ஆறு தீபங்கள் புது விளக்கில் மட்டுமே ஏற்ற வேண்டும். தினம் தினம் என்னால் ஆறு மண் அகல் விளக்கு வாங்க முடியும் அப்படின்னா வாங்கி ஏற்றுங்க. அல்லது என்னால் முடியாது அப்படின்னா மாவிளக்கு நல்ல ஒரு ஒரு கிலோ நாம் வந்து ரேஷன் அரிசி பச்சரிசி வாங்கி அதை வந்து நல்லா வந்து கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா அழகான மாவு வந்து நமக்கு ரெடியாகும். அந்த மாவை பார்க்கும்போதே பொன்னாக இருக்கும் அந்த மாவு. அதை வந்து நீங்கள் தினம்தோறும் வந்து கோவிலுக்கு கொண்டு போயிட்டு ஆறு மாவிளக்குகள் செய்து முருகப்பெருமானை மனசில் நினைத்து ஆறு தீபங்களை, நெய் தீபமோ அல்லது எந்த எண்ணெய் உங்களால் வாங்க முடியுமோ, நல்ல சுத்தமான எண்ணெயாக இருக்கணும், நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் அதை ஊற்றி ஏற்றிவிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்து ஆறு முறை வலம் வந்து நீங்கள் வந்து வீட்டிற்கு வரலாம். இது வந்து நாளைய தினம் ஆரம்பம் செய்வதற்கு ஒரு சிறப்பான நாள்.
இப்படி ஆரம்பம் செய்து தொடர்ந்து நீங்கள் வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை செய்தால் எதற்காக எந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த பிரச்சனை முழுவதுமாக நீங்கும். அடுத்த ஒரு வழிபாடு, இது வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கலித்தோங்கும் அப்படின்னு துவங்குகின்ற கந்த சஷ்டி கவச்சத்தை நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்து வரும்போது ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்து கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணத்தை நாளைய தினம் ஆரம்பம் செய்யுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்கு உள்ளாகவே அந்த பிரச்சனைக்கு தீர்வை முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த இரண்டு பூஜைகளில் எது முடியுமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முருகர் வந்து நல்லதை செய்வார். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.